மகா பெரியவாச்சரணம். இறைவனிடம் பக்தி வைக்கிறதுக்கு பல நிலைகள் சொல்கிறோம். நம்ம சொல்லுவோம், கம்சனை ஆகட்டும், சகுனி ஆகட்டும், சிசுபாலன் ஆகட்டும், இவர்கள் அனைவரும் சதா சர்வ காலமும் கண்ணனை சேர்வதற்காக சதா சர்வ காலமும் நினைக்கவில்லை. அவனை எப்படி அழிக்கலாம், அவனை எப்படி ஒழிக்கலாம், அவனை என்ன செய்வது, அவன் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருப்பான், நாம் இப்பொழுது அவனை என்ன செய்வது, இப்படியெல்லாம் யோசித்து யோசித்துத்தான் சதா சர்வ காலமும் கண்ணனை நினைத்து கொண்டிருந்தார்களாம். இருந்தாலும் அவர்களுக்கும் நல்ல கதியை கொடுத்தான் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆக எண்ணங்கள் பலவிதமாக இருந்தாலும் நாம் அவனை நினைக்கக்கூடிய அந்த நினைப்பு ஒன்றுதான் முக்கியம் என்று கண்ணன் கூறுகிறானாம். ஸ்ரீமத் பாகவதத்தில் அழகாக இதற்கு ஒரு ஸ்லோகம் சொல்கிறார்கள். கோபியக காமாது, அதாவது கோபியர்கள் வந்து காமத்தால் ஆசையினால் சதா சர்வ காலமும் அந்த கண்ணனையே நினைத்து அவனை சேர்ந்தார்கள். அடுத்தது பயாத் கம்சோகம், பயத்தினால் கம்சன் என்ன செய்தான்? சதா சர்வ காலமும் அவனை நினைத்து நினைத்து பயந்து பயந்தே அவனுடைய திருவடியை சென்று சேர்ந்தான். அடுத்தது துவேஷம். இப்ப துவேஷத்தால் யாருக்கு கிடைத்தது என்றால் சிசுபாலனுக்கு. அப்ப சொல்லும் பொழுது எப்படி சொல்லுவார்களாம்? துவேஷா சைத்யாயோ நிருபாக அப்படின்னு சொல்லுவாங்க. இதை யாரை குறிக்கிறது என்றால் சிசுபாலனை. இத்தனை முறைதான் உன்னை நான் எவ்வளவு சொற்கள் என்னை வைத்தாலும் பொறுத்து கொள்வேன், அதற்கு மேல் பொறுத்து கொள்ள மாட்டேன் என்று எண்ணி எண்ணி கணக்கு பார்த்து பார்த்து அதை தாண்டிய உடனேயே சிசுபாலனை அவன் என்ன செய்தான் என்று நாம் அனைவரும் அறிவோம் இல்லையா? அப்படித்தான் அந்த சிசுபாலனுக்கு கதி நேர்ந்தது. அடுத்தது சம்பந்தாத் விருஷயகம். ரிஷிகுலத்தில் பிறந்ததால் அந்த சம்பந்தத்தில் இருந்ததால் அவர்கள் அனைவருக்கும் நற்கதி கிடைத்தது. அடுத்தது ஸ்னேகாத் வியூயம். அடுத்தது ஸ்னேகாத் அப்படின்னு சொல்லும் பொழுது ஸ்நேகம் செய்ததால் அந்த யூயம் அப்படிங்கிறது வந்து யாருன்னு பாண்டவர்கள். இப்ப பாண்டவர்கள் அனைவரும் அவனை சிநேகித்து அவனை நற்கதி அடைந்தார்கள். பக்தியா வயம் விபோ. இப்ப பக்தியா வயம் விபோ அப்படின்னா ரிஷிகள் அனைவரும் என்ன செய்வார்களாம்? பக்தி செய்வார்களாம். அப்படி பக்தி செய்து அந்த இறைவனை அடைவார்களாம். இப்படி செய்வதுதான் பக்தி என்று நமக்கு தெரிந்துவிட்டது. ஏனென்றால் பூதனை என்ன செய்தாலாம்? அந்த கிருஷ்ணனுக்கே கிருஷ்ணனுக்கு என்று விஷத்தை கொண்டு சென்றாளாம். அதையும் கிருஷ்ணன் ஆசையுடன் வாங்கி கொண்டானாம். என்ன கிருஷ்ணா, இது விஷத்தை போய் இப்படியெல்லாம் நீ ஆசைப்பட்டு வாங்கி கொள்கிறாயே என்றால், இது எனக்கே எனக்கு என்று அவள் கொண்டு வந்திருக்கிறாள். அது விஷமாக இருந்தால் என்ன, அமிர்தமாக இருந்தால் என்ன, எனக்கே என்று கொடுக்கும் பொழுது அதை நான் எவ்வளவு ஆசையாக வாங்கிக் கொள்ள வேண்டும். யாருக்கோ என்று நினைத்து கொண்டு என்னையும் சேர்த்து கொடுக்காமல் எனக்கு மட்டுமே என்று நினைத்து கொண்டு வருகிறாளே, அவளல்லவா உண்மையான பக்தை என்று அவன் சொல்வானா? அப்படித்தான் இங்கு கிருஷ்ணன் எப்படி என் பெயரை சொன்னாலும் போதும், எப்படி நீ என்னை நினைத்தாலும் போதும், அந்த நினைத்த மாத்திரம் இருக்கிறதா, அந்த நேரத்தில் தான் உன்னை நான் அங்கே ரட்சிக்கிறேன் என்று சொல்கிறானா. அந்த நினைவு ஒன்றுதான் அந்த ஜென்மத்தில் அவர்களுக்கு புண்ணியத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. ஏதோ ஒன்றுக்காக இறைவனை தவறுதலாக நினைத்தாலும் அந்த நினைத்தோம் இல்லையா பகவானை, அது ஒன்றே நம்முடைய பாவங்களை எல்லாம் பொசுக்கி விடுகிறது. மகாபெரியவா சரணம்.